ஹாய் மக்களே, இன்றைக்கி வெள்ளை பட்டாணி குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. வெள்ளை பட்டாணி நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. குழம்பு மசாலா பொடி, தனி மிளகாத்தூள், தேங்காய் தேவையான அளவு, 2 தக்காளி, வெங்காயம், தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. புளி தேவையான அளவு, கறிவேப்பிலை, உப்பு தேவையான அளவுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டியில் தண்ணி சூடாகிட்டு இருக்குங்க. பட்டாணி அதில் போட்டுடலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. பட்டாணி நல்லா வேகட்டுங்க. பட்டாணி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. புளி சேர்த்துக்கலாங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. நல்லா 10 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டுங்க. தேங்காய் ஊற்றி குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. குழம்பு தாளிச்சுக்கலாம். வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ பட்டை, கிராம்பு, சோம்பெல்லாம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ குழம்பு கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.